எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு M F two four one அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் வீல் டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவை நம்ம சேனலில் பண்ணலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாங்க. இந்த டூ ஃபோர் ஒன் டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. Normal steering, dual clutch, brake பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் இருக்குங்க. டயர் பண்ணதுங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ரீடயருங்க, அதுவும் ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே துளியும் பெயிண்ட் அடிச்சு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பாயிண்ட் டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. டிப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைலாண்ட் அப்புங்க, ஹெவியான டிப்பருங்க. பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு பாயிண்ட்டுங்க. ரெண்டு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. டிப்பரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஹெவியாக இருக்குங்க. ஃப்ளோரிங் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ப்ளஸ் டிப்பர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
டிராக்டர்.
ப்ளஸ் டிப்பர் இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலை பற்றி உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. Contact number contact number video டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.